சேனல் சார்பாக எல்லாருக்கும் வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் வந்து வாக் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம கோயில் வந்து ரீச் ஆயாச்சு. வந்து குளிச்சிட்டேன். பட் ஆனால் என்னால் வந்து ஒரு ஓவராலாக ஒரு அறுபத்தோரு கிலோமீட்டரில் ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் பக்கம் நடக்க முடியுது. மிச்சம் வந்து நான் பஸ் ஏறி வந்துட்டேங்க. என்னால் முடியல, கால் வந்து புண்ணாயிடுச்சு. அப்படிதான் இருக்குது. ஃப்ரெண்டு நான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. சரி மறுபடியும் போகிறேன், எதுக்கு என்னால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பட் ஆனால் நல்லா மொமெண்ட்டாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது நடந்து வரப்பயும் சரி. ஒரு டைமுக்கு மேலே ஸ்ட்ரகிள் இருக்க வட்டியும் சரி ஓகே பரவாயில்ல, இதுக்கு மேலே இதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ஆ சாமியை தானே பார்க்க போகிறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ கூட சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்து நானும் உட்காந்துருக்கேன். இப்போ அறநிலையத்துறை ஆஃபீஸில் போய் பாஸுக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் கோயில் மேலே போகணும். பசங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கிளம்பி மேலே போய் சாமியை பார்க்கறதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு திருப்தியே கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரிய பெரிய கோவில்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழனியும் ஒன்று. முருகனோட டெம்பிள்ல மொத்தம் ஆறு படை வீடு இருக்குல்ல, அதுல வந்து இந்த பழனி வந்து ஒண்ணு. ஸோ அந்த இடத்துக்கு வந்து கேஷுவலா நம்ம அடிக்கடி வந்துட்டு போவோம். இங்கே தான் இருக்கு எங்களுக்கு. ஆனால் அடிக்கடிலாம் வந்துட்டுலாம் போக முடியாது. அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட்டு, அதுக்குன்னு ஒரு அமைப்பெல்லாம் அமைஞ்சு வந்தாதான் நம்மளால பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இத்தனை நாளா வந்திருக்கேன். எனக்கு அப்பெல்லாம் வந்து ஒரு டைமே தோணுதில்லை. இப்போ இந்த பக்கம் ஒரு வீதி வழியா வந்தேன். இந்த அறநிலையத்துறை ஆஃபீஸ் இங்கே இருக்கு, நீங்க அடுத்து இங்கே வரீங்கன்னா பாருங்க. அறநிலையத்துறை ஆஃபீஸ்ல வரும்போது இங்கே கொஞ்சம் ரிச்சா இருந்தது. எப்பயுமே வந்து நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தொடங்கினேன் அப்படின்னா நேராக வந்து முடி எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு சா குளிச்சு முடி எடுத்துட்டோ இல்லை குளிச்சுட்டோ அங்கே நேராக கோயில் மேலே ஏறிடுவேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். எனக்கு இதுவே வந்து ஒரு விதமான வைப்பாக இருக்கு. நினச்சி பார்க்கும்போது சந்தோஷம் தான். அதுவும் இல்லாமல் சாப்பிட்ற இடத்துலையும் சரி, ஒரு கேரளா ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன்னா நல்ல ஒரு மொமெண்ட்டாகவும் இருந்தது. அவங்க ஏதோ ஆறு மணிக்கு கொல்லம் ட்ரெயின் சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க, அவங்க அம்மா, அவ்வளோதான் வந்திருந்தாங்க. நாலு பேர் உட்கார இடத்துல நான் அதை உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பாடு வர லேட்டாக சொல்லி கிளம்புனாங்க. அப்புறம் சாப்பாடு டக்குன்னு வந்துருச்சு முருகனோட அருள் என்னமோ. அப்புறம் நானும் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் கிளம்புனாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தோம். சொன்னேன் ஒன்னே ஒன்று, எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுல சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா இப்போ உலையில காயிற அரிசி வந்து சாதமாக மாறுற வரைக்கும் நம்ம பொறுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் சாதத்தை வடிச்சதுக்கு அப்புறம் அந்த சாதம் வந்து யாருக்காகவும் காக்கக்கூடாது. அதை எல்லாரும், ஏன்னா அந்த சாப்பாட்டுக்காக ஏங்குறவங்க கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வேஸ்ட் பண்ணாமே சாப்பிடணும், அதே மாதிரி லேட் பண்ணாமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அதெல்லாம் வந்து ரீக்ளைட் பண்ணி அவங்கள்ட்ட நான் சொன்னேன். அவங்க இம்ப்ரெஸ் ஆனாங்க. பட் ஆனால் சேனலை பற்றி நான் சொல்ல சொல்லி நான் சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க என்னமோ. அவங்க பொண்ணு பேசினப்ப பியூரா கேரளா பாஷையில பேசுறாங்க. எனக்கு அதாவது மலையாளத்துல பேசுறாங்க. நமக்கு வந்து நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியுது, அவங்க பேசுறது எனக்கு குறைச்சு குறைச்சு அறியும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன். அப்புறம் அவங்க ட்ரெயின் கிளம்பிட்டாங்க. நானும் அப்படியே தேவஸ்தானம் ஆஃபீஸ் வரைக்கும் வந்துட்டேன். ஆஹ் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜேர்னி வந்து உங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரு நடந்து வர்றதா இருக்கட்டும். ஏன்னா ஒரு பிஃபோர் the two years பார்த்தீங்க அப்படின்னா நான் என் சர்க்கிள் ஒரு ஃபேமிலியோட வந்தோம். அப்போ வந்து நிறையா மெமரிஸ் இருந்தது. அதாவது நடந்து வரும்போது சரி, ஆஹ் ஒரு ஃபன்னபுளாக இருந்ததை தாண்டி அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இன்னைக்கு அப்படியே நினச்சி பார்த்துட்டு வந்தா ஜாலியாக இருந்தது. ஸோ அடுத்து ஃபேமிலியோட வர்றதுக்கு சான்ஸ் கிடைச்சுன்னா வரணும். இந்த வீடியோ வந்து சும்மா அந்த மலையை காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் எடுக்கிறேன். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. நிறைய பேருக்கு வந்து கோயில் பக்கத்தில் இருக்கிற விஷயங்களை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் தேவஸ்தான ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குன்னு சொன்னேன். ரெண்டாவது பழைய ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது பெரும்பாலான வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் வந்து மலையில வைப்பாங்க. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று தெய்வ நம்பிக்கையை பரப்புறதுக்காக ஒன்று, ரெண்டாவது அந்த மலையை பாதுகாக்கிறதுக்காக ஒன்று. இப்போ இந்த பழனி முருகன் மலையை வந்து யாராலையும் தொட முடியாது. ஈவன் கவர்மெண்ட் நினைச்சா கூட தொட மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பிக்கஸ்ட் டிவோஷனல் இடமா மாறிடுச்சு. அப்படின்றப்ப முருகனோட அருள் எவ்வளவு இருக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல பார்க்கும்போது ஒரு மலையும் சேஃபு, நம்ம வழிபடுற முருகனும் பத்திரமா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ரொம்ப ரொம்ப பிலீவ் பண்ண வந்து ஒரு பிஃபோர் இயர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு முருகன்னா அவ்வளோ பிடிக்கும். இப்போ பிடிக்கலன்னா இல்லை, அதாவது பல விஷயங்களை நம்ம சுற்றி பார்த்துட்டே இருந்துட்டு சட்டுன்னு வந்து நினைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை எனக்கே வந்தது. சாமியெல்லாம் பார்க்காம அடுத்து இந்த மாதிரிலாம் இருந்தது. மேபி பார்க்கலாம். இந்த தடவை நான் நிறையாலாம் எப்பவுமே ஏதாவது ஒரு வேண்டுதலை மைண்ட்ல செட் பண்ணிட்டே வருவேன். இதை போய் கேட்கணும், அதை போய் கேட்கணும் அப்படின்ட்டு. இந்த தடவை பிளாங்கா தான் வந்தேன். எனக்கு எதுவுமே வேணாம், நான் உன்னை பார்க்க வர்றேன், என் கஷ்டம் கவலை எல்லாம் உனக்கு தெரியும், அது என்ன நீ பண்றியோ பண்ணிக்கோ, நான் உன்னை பார்த்துட்டு மட்டும் என் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு மனுஷத்துல தான் வந்தேன். ஸோ அது நிறைவேறிச்சு. என்ன இப்ப மேலே பேர் சாமியை பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மீன் பண்றாங்க. எனிவேஸ் கைஸ், நீங்க ஃபேமிலியோட வந்துட்டு போன அனுபவம் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்க சர்க்கிள்லையும் சரி, உங்க ஃபேமிலிலையும் சரி, ஆஹ் கோவில் சம்பந்தப்பட்ட யாராவது நல்லபடியா தெரியும் அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அது சொல்றதுக்கு இப்ப நிறைய பேர் ஆட்கள் கம்மியாயிட்டே வராங்க. ஒரு கோவில் எப்படி தோன்றுச்சு, அங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பால் இல்லை. இப்ப நம்ம பத்தாம் தான் சாமியை கும்பிட்டு போயிடுறோம். ஆனா அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும்ல, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் எனக்கிட்ட அப்படி இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கேட்டு சொல்லுங்க. சப்போஸ் சின்ன வார்த்தையமா இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வந்து நான் சொல்ல போற விஷயம் ஒன்னே ஒன்று தான். ஆஹ் கோவில் பக்தி சம்பந்தப்பட்ட நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் ஒன்னே ஒன்று. நீங்க இருக்குன்னு நம்புனா அது இருக்கு, நீங்க இல்லைன்னு நம்புனா அது இல்லை. அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஷயம். அது உங்க மைண்ட் பொறுத்தது. யாருக்கும் உங்களோட மைண்ட் செட்டை திணிக்காதீங்க. இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க, இருக்குன்னு சொல்லாதீங்க. அது வந்து சில பேர் கத்துக்குவாங்க, சில பேர் கத்துக்கிட்டு வருவாங்க, சில பேர் அவங்க காலப்போக்கில் கத்துக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி டைப்ல அமையுது அப்படின்னு உங்களோட கூட இருக்கவங்களோட வளர்ச்சியில பத்தி தெரிஞ்சுக்கோங்க. சாமி ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மட்டும் நான் உங்களுக்கு விவரமா சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம அதை அப்படியே நினைவு கூறுங்க, சரிங்களா? நல்லா இருக்கும். எனவே கைஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன நினைச்சதோ சொல்லிட்டேன். மேலும் சொல்லாத விஷயங்கள் வந்து அடிக்கடி வரும், பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஓவராலாக நான் உங்கள்கிட்ட உண்மையாக சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஓவராலாக ஒரு சிக்ஸ்டி ஒன் கிலோமீட்டரில் ஒரு தேர்ட்டி, ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன்று, அடுத்து ஒரு டென்னு, டென் ப்ளஸ் ஃபைவ், ஒரு தேர்ட்டி ஃபைவ் பக்கம் நடந்து வந்திருக்கேன். என்னால் அதுக்குமே நடக்க முடியல, கால் வந்து வீங்கிருச்சு, அதனால நடக்க முடியல. இத்தனைக்கும் நாலு வருஷம் மொத்தம், இந்த வருஷம் வருஷம் எனக்கு நாலு வருஷம், ரெண்டு வருஷம் கேப் விட்டு வந்திருக்கேன். இந்த வருஷம் தான் நாலு வருஷம். நாலு வருஷத்துல இப்பதான் என்னால சுத்தமா நடக்க, பகுதிக்கு பகுதி நடக்க முடியாம போயிருக்கு. வழக்கமா வந்து கோயில் வழியாக வந்துடுவேன். அதுக்கப்புறம் கூட நான் பொரு உருண்டு பிறண்டு அது பழனியால ஒரு இந்த காலேஜ் கிட்ட எல்லாம் வந்துட்டு கூட அப்படியே உட்காந்துட்டாவது வந்துடுவேன். ஆனா இந்த முறை தான் வந்து சுத்தமா பண்ண முடியல. ஆஹ் ஆனா இதுக்கு என்ன காரணம்னு தெரியல, நான் எதுவும் தப்பு பண்றேன்னா தெரியல. பட் ஆனா பாத்துக்கலாம் அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்ல வந்துட்டேன். எனிவே கைஸ், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்ல போற விஷயங்கள் நிறைய இருந்தது, நான் சொல்லி முடிச்சிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு மைண்ட்ல ஓடிச்சு. இப்போ புதுசாக பட ப்ரொமோஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் தான் வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸும் சரி, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து வராங்க. ஸோ நம்ம சேனல் வந்து நல்லபடியாக க்ரோத் ஆகி போச்சு அப்படின்னா நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஆக்டரோ இல்லை டேரக்டரோ யாரா இருப்பாங்க அப்படின்னு நானே திங்க் பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அப்படியே நடக்கும் நம்பிக்கை. பார்க்கலாம் என்ன எப்படி போகுது, என்ன நிலைமையில போகுதுன்னு பார்க்கலாம். Anyway guys, thanks for வாட்சிங். See another interesting video. நீங்கள் கோயில் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சாமியை நல்லபடியாக கும்பிடுங்க. பெரும்பாலும் இங்கே வந்து ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கோயிலுக்கு, அதாவது நான் காலேஜ் ஒரு மூணு வருஷம் அந்த யூஜி பண்ண டைம்ல வந்தப்ப ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது இன்ன வரைக்கும் என்னால் மறக்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கி நானும் என் ஃப்ரெண்டு ஒரு பையனும் வந்தோம். ஆஹ் வந்த உடனே வந்து யாருன்னு தெரியல, ரெண்டு பேரு வாங்க சாமி அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு, நாங்கள் பஸ் நான் மாலையெல்லாம் போகல, நார்மலாக தான் இருந்தோம். அப்படியே கூட்டிட்டு போய் டோக்கன் வாங்கிக்கோங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்க, இவ்வளவு பணம் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் விளையாட்டுத்தனமா விவரம் இல்லாம பண்ணி முடிச்சிட்டோம். காசு கொடுத்துட்டோம். ஒரு இரநூறுவா முந்நூறுவா ஆச்சு. நாங்க அப்போதைக்கு காலேஜ்லயே வந்து எங்களுக்கு இப்போ செலவு கொடுக்குற காசே கம்மி தானே அப்படின்றப்ப ஒரு நானூறுவா மூணு ஐநூறுவா வச்சு தான் வந்தோம். எங்களுக்கு இதுல முந்நூறுவா இதுலயே போயிடுச்சு. வீட்டுல என்ன கேள்வி வைப்பாங்க பதில் கேட்பாங்கன்னு நினைச்சு பயந்துகிட்டே வந்தோம். அப்ப அப்பதான் தெரிஞ்சது நம்ம ஏமாந்துட்டோம், அதாவது தேவையில்லாம இடத்துல வந்து செலவு பண்ணிட்டோம், வாங்கிட்டு போயிட்டாங்க, அடுத்த நாள் பண்ண முடியல. ஏன்னா அவங்க அங்க டோக்கனை கொடுத்துட்டு ஒரு பிரசாத தட்டத்துல வந்து நூத்தம்பது ரூபா இரநூறு கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க நேரா ஆஹ் நடக்க நடந்து ஏறுற இடத்துக்கு போயிடுங்க, அங்க இருந்து உங்களை வந்து ஆள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆஹ் நாங்களும் ஒரு விளையாட்டு தரத்துல சரி பண்ணிட்டு போயிட்டோம். அப்புறம் தான் தெரிஞ்சது ஏமாந்துட்டோம் அப்படின்னா. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாலு வருஷம் ஆச்சு, நாலு அஞ்சு ஆறு எட்டு, ஆஹ் எப்படி வயசு எனக்கு இருபத்தி ஆறுன்னு வைங்களேன். ஆஹ் குறைஞ்சது அஞ்சு அஞ்சரை வருஷம் ஆகுது. என்னால் இன்னும் அதை மறக்க முடியுது. இப்போ கூட இன்னைக்கு கூட நடந்து வரப்ப ஒரு ஆள் கேட்குறாரு, தம்பி டோக்கன் ஃப்ரீ தான் வாங்கிட்டு போயிரு தம்பி அப்படின்றாரு. இல்லைங்க வேணாங்க, பெரிய மனுஷனா இருக்காரு, எதுவும் சொல்லவும் முடியல. அதனால சரி விட்டு இல்லை வேணாங்க வேணாங்கன்னு நான் வந்துட்டேன். ஏன்னா அந்த இன்சிடென்ட் எனக்கு அதான் ஒரு இதில் அடிபட்டோம் அப்படின்னா அது மறக்காது, மறுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இன்னும் ஞாபகத்திலே இருக்கு. அதனால மறக்க நினைக்கிறேன். கோயிலை பத்தி நினைச்சா எனக்கு முதல்ல நான் வருது அந்த விஷயம், அப்புறம் முருகன் அப்படிலாம் சொல்லலாம். இந்த கேஸ் பா இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. பார்க்கலாம் அடுத்து. ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், எனக்கு உங்க எல்லாத்தையும் பிடிக்கும் ரொம்ப. Love you so much, bye.